ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Udhaya Tex. நம்ம Udhaya Tex எங்கே இருக்குன்னு ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். புதுசாக பார்க்குற கஸ்டமருக்காக சொல்கிறேங்க. நம்ம Udhaya Tex எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் elampillai லொக்கேட் இருக்குது. நம்ம Udhaya Tex பார்த்தீங்கன்னா ஆல் சாரீஸுமே ஓன் மேனுஃபேக்சரிங், நம்ம சொந்தமாக உற்பத்தி பண்ணி ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சாரீ கூட தாராளமாக நீங்கள் கொரியர் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? கலெக்ஷன் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா? நீங்கள் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். பார்டரில் மட்டும் ஃபுல் ஃபுல் சரி ஒரு கூடயே வந்துடும். நிறைய பேர் லைக் பண்ணக்கூடிய ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். வா, பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சாரீ நேரில் பார்த்து நல்லா ஒரு டபுள் ஷீட் கலராக இருக்கும். இந்த சாரீ பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லுவான்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். வெறும் எட்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற இந்த பியூர் காட்டன் சாரீஸ். ஓகேங்களா? ரொம்ப அழகான ஒரு சாரீ. இந்த சாரீ பார்டருமே பார்த்து நல்லா ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், ரெட்டப்பட்ட பார்டர் டைப்ஸ்லேயே இருக்குது. ரொம்ப ரொம்ப ரேர் கலர். இதை வியர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த பியூர் காட்டனில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. வீடியோவில் பார்க்குறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் ஷோ பண்ணிகிட்ருக்கோம். இதோட அப்டேட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் சிங்கிள் பீஸ் கூட ஆர்டர் பண்ணலாமான்னு கேட்பீங்க, நிறைய பேர் டவுட் இருக்கும். நம்ம Udhaya Tex சிங்கிள் பீசஸ் கூட நீங்கள் வாங்கி பார்த்துட்டு மறுபடியும் பல்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்களாம் ஒரு ரீசனராக இருந்து வச்சுக்கோங்க. இந்த சாரீ மினிமம் ஒரு தௌசண்ட் வரைக்கும் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. இந்த சாரீ ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தா உங்களுக்கு ரன்னிங் ஷேட்டில் தான் இருக்கும். வித் கான்ட்ராஸ்ட் லுக்கில் பயங்கர அழகாக இருக்கும். சாரீ முந்தி டிசைன்ஸ் பார்த்தலாமா? இதான் சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கிற முந்தி டிசைன்ஸ். உடல் ஃபுல்லாக உங்களுக்கு பிரிண்டட் டைப்ஸில் வந்துடும். பார்டர் மட்டும் நல்லா ஒரு சரிகை டைப்ஸில் வந்துடும். நல்லா வியர் பண்ணும்போது நல்லா வேறு லெவலாக இருக்கும் சிஸ்டர். சப்போஸ் ஆஃபீஸ் யூஸ்க்கு ரெகுலராக ஒரு பியூர் காட்டன் வேணுங்கிறவங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் இந்த சாரியை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோ வீடியோவில் வீடியோ தெரியிற நம்பருக்கு நீங்கள் ஃபோட்டோ சென்ட் பண்ணி விட்டீங்கன்னா சாரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம் சிஸ்டர். இது பாருங்கள், எல்லோரும் லைக் பண்ணக்கூடிய லைட் லைட் ஒரு lavender purple colour combination. Border பார்த்து நல்ல ஒரு டெம்பிள் டிசைன்ஸோட we silver with and golden சரிலே கொடுத்துருக்கோம். அழகாக இருக்குது இந்த சாரி. இந்த சாரி ப்ரைஸ் வெறும் எட்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும் தான். மார்க்கெட் ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது நம்ம உற்பத்தி ரேட்டுக்கே இந்த சாரியெல்லாம் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இது எல்லாமே பார்த்து நம்மளோட கஸ்டமருக்காகத்தான். இந்த சாரி elampillai நம்ம elampillai பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதே இந்த சாரி ஒரு ஷோரூமில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Udhaya Tex பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பியூர் காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அது உடல் ஃபுல்லாக பிரிண்டடு அண்ட் ஜரிகை டைப்ஸு அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு சாரிக்கும் ஒரு சுங்கம் டைப்ஸ் வந்துருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை கலர்ஸ் வேணாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ரீசெல்லாக இருக்கீங்கனாலும் நீங்கள் நம்ம நம்மளோட குரூப்லேயே நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். டெய்லி போகிற அப்டேட்ஸ் வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். இந்த சாரி நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம் சிஸ்டர். அது இல்லாமல் வேர்ல்டு வைடு நம்மகிட்ட கொரியர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க சிஸ்டர், நம்ம சாரி நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். நிறைய ஸ்ரீலங்கா கஸ்டமர் ஆகட்டும், மலேசியா கஸ்டமர் ஆகட்டும், நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பல்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ஒரு குவாலிட்டியான சாரி கலெக்ஷன்ஸ் நம்ம Udhaya Tex கஸ்டமர் டேரெக்டாக கொடுத்துட்ருக்கோம்.
வாவ், இந்த சாரீ பாருங்க, ரொம்ப அல்டிமேட்டாக பயங்கர அழகாகவே இருக்குது. இது எல்லாமே நார்மல் வாஷ் தான். சப்போஸ் வாஷ் பண்ணும்போது இருக்கிற பிரிண்ட் எல்லாம் போகும்போது நிறைய பேர் டவுட் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது சிஸ்டர். ஒரு எட்நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பியூர் காட்டன் சாரீ கல கலெக்ஷன்ஸை நான் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்கள் அதை வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதில் ஒன் பை ஒன்னாக கலர்ஸில் வைக்கிற பாருங்கள் சிஸ்டர், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பார்டரோட சாரீ ஷோ பண்ணுற பாருங்க, ஒன்றை விட ஒன்று பெஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த சாரீ நல்லா இல்லை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன் தான் லைவ்ல ஷோ பண்ணிட்டு இருக்கோம் சிஸ்டர். இந்த சாரி எல்லாம் பிடிச்சா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டீங்கன்னா புக் பண்ணிக்கிற நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக வந்து கூட நம்ம ஷாப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் சிஸ்டர். நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிலேருந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் இல்லாமல் ஹையஸ்ட் ப்ரைஸ் வரைக்குமே நம்ம ஷாப்பில் இருக்குது. நீங்கள் வந்துட்டீங்கன்னா போது பட்டு சாரிலேருந்து இல்லை காட்டன் சாரி வரைக்கும் நீங்கள் எல்லா சாரியுமே தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டுக்கு விசேஷ தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம udhaya tex இருக்குது சிஸ்டர். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பியூர் காட்டன் சாரி கலெக்ஷன் தான் லைவ்ல ஷோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் எதை வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் pure cotton saree collection. Single saree கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.